வரை 4,21,00,000 வீடுகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்போது மேலும் 3 கோடி வீடுகளை நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் சேர்ந்தவர்களுக்கு கட்டிக் கொடுப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த திட்டத்தின் சிறப்பு என்று பார்த்தால் வெறுமனே வீடுகள் மட்டும் இது கட்டிக் கொடுக்கப்படுவதில்லை, அதோடு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும். உதாரணமாக கழிவறை வசதி, LPG connection என்று சொல்லக்கூடிய எரிவாயு வசதி, அதே போல மின் இணைப்பு, தண்ணீர் வசதி போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த திட்டத்தின் கீழ் செய்து கொடுக்கப்படும். அப்படி இதுவரை பலருக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் தற்போது மேலும் 3 கோடி வீடுகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை வழங்கியிருக்கிறது. முன்பாக அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த 100 நாட்களில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதில் ஒன்றாக நாம் இந்த ஒப்புதலை பார்க்கலாம். இதுபோல மேலும் பல்வேறு விஷயங்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பராசக்தி,
உங்கள் தகவலுக்கு நன்றி கவியரசன். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முடிவு. அண்மை செய்தி, சத்தீஸ்கரில் வன்முறை. சத்தீஸ்கர் மாநிலம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட உதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட உதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சரவை கூட்டம். இது தொடர்பான செய்திகளை வழங்குவதற்காக கவியரசன் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் கவியரசன். மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த தகவலை சொல்லுங்க கவியரசன்.
பராசக்தி, மூன்றாவது முறையாக narendra modi அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் அமைச்சரவை கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. டெல்லியில் மோடி அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அமைச்சர்களாக பதவியேற்ற அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று, பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மேலும் 3 கோடி வீடுகளை கட்டுவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் என்று அழைப்பார்கள். இந்த திட்டம் 2015-16 ஆண்டு முதல் நடைமுறையில் இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 4,21,00,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதாவது அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, தகுதி வாய்ந்த பயனாளிகள் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திட்டம் தொடங்கப்பட்டிலிருந்து தற்போது வரை 4,21,00,000 வீடுகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்போது மேலும் 3 கோடி வீடுகளை நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் சேர்ந்தவர்களுக்கு கட்டிக் கொடுப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த திட்டத்தின் சிறப்பு என்று பார்த்தால் வெறுமனே வீடுகள் மட்டும் இது கட்டிக் கொடுக்கப்படுவதில்லை, அதோடு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும். உதாரணமாக கழிவறை வசதி, LPG connection என்று சொல்லக்கூடிய எரிவாயு வசதி, அதே போல மின் இணைப்பு, தண்ணீர் வசதி போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த திட்டத்தின் கீழ் செய்து கொடுக்கப்படும். அப்படி இதுவரை பலருக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் தற்போது மேலும் 3 கோடி வீடுகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை வழங்கியிருக்கிறது. முன்பாக அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த 100 நாட்களில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதில் ஒன்றாக நாம் இந்த ஒப்புதலை பார்க்கலாம். இதுபோல மேலும் பல்வேறு விஷயங்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பராசக்தி.
உங்கள் தகவலுக்கு நன்றி கவியரசன். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முடிவு.